Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்க ஆக்ட்ரஸ் ஆர்த்திகா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வெளியிட்டிருக்க ஒரு வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி ஆர்த்திகா என்ன மாதிரியான வீடியோஸ் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க கேரளாவில் இருக்க கோட்டயமில் இருந்துகிட்ருக்காங்க அவங்களுடைய வீட்டில். ஸோ அவங்க ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக ஒரே ஒரு விஷயம் கேட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம ரம் நம்ம ஆர்த்திகா எடுத்த ஒரு விபரீதமான முடிவை பாருங்கள். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. என்ன வார்த்தை, என்ன பார்த்து கேட்டீங்க, இப்போ பாருங்கள் உங்களுக்கு நான் எப்படி சமைச்சு தரேனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அப்புவுக்கு பிடிச்ச ரொம்பவே ஃபேவரட்டான சிக்கன் கிரேவியை சமைச்சு கொடுத்துருக்காங்க நம்ம ஆர்த்திகா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே பயப்பட்டுருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்திகா வந்துட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நீங்கள் ஒன்றும் பயம்லாம் பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஆர்த்திகா சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் என்னோடய ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டதுக்கப்புறம் ஆர்த்திகா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஆர்த்திகா அப்போது நல்லா தான் சமைப்பாங்க போல், இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக கமெண்ட்ஸ் கேட்குறத பார்த்தா ஆர்த்திகா வந்துட்டு ரொம்ப சூப்பராக சமைப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இல்லை ரசிகர்களை வச்சு அவங்க டேஸ்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரில. அவங்க ஹஸ்பண்ட் அப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சொல்லிட்டாரு. ஆர்த்திகாவுக்கு ஒரே குஷி தாங்க முடியலை. அண்ட் இந்த வீடியோ பார்த்த நம்ம கார்த்திக் ப்ரோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா சமையல்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பங்கமாக கலாய்ச்சி விட்டுருக்காருங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் தீபாவுடைய இந்த சமையல் வீடியோவுக்கு செட்டில் இருக்க மொத்த பேருமே அடிமைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபா எல்லாருடைய மனசுலேயும் ஒரு பயங்கர பயத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் உங்களுக்கு ஆர்த்திகாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீரியலில் பார்க்க ரொம்பவே சைலண்ட்டாக இருந்தாலும் ரியல் லைஃப்பில் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா தூர தூரன்னு அண்ட் ரொம்பவே ஜாலியான ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ஆர்த்திகாவுடைய ஃபேனாக அவங்களுக்கு ஆர்த்திகாவை எதனால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.